அருட்புகழ் புரி தவமே. அறுசுவையில் ஒரு நாவும் விடமறுக்கும் சிறுநாவே. அறுசுவையில் ஒரு சுவையும் விடமறுக்கும் சிறுநாவே. அறுமுகனைத் தினம்பணிந்து சுவைமறுத்துப் பொருநாவே. இரு சுடரைத் துணைக்கழைத்துப் புவிகாணும் இருவிழியே. சிறுவிரல்கள் சிரந்தொட்டால் மனம் காணும் பெருவெளியே. சிறுவிரல்கள் சிரந்தொட்டால் மனம் காணும் பெருவெளியே. மதயானைக் கிணையான மடவகந்தை எழுமனமே. தெய்வ யானைத் துணைவனையே நினைத்ததனை விடுமனமே. ஊர் புகழுங் கூரறிவெனக் குதித்தாடும் குருமதியே. ஈராறுங் கரத்தினனைத் துதித்துப் பெறு பெருநிதியே. வம்போதி வலுச்சண்டை தனைப்போற்றும் ஒரு வாயே. சங்கோதி மருமகனைத் துதித்து மனம் பெறுவாயே. கருவிழியில் கருவிகளில் எழுமிசையில் களித்திருக்கும் இரு செவியே. கருவிகளில் எழுமிசையில் களித்திருக்கும் இரு செவியே. சிறுவடியின் சிலம்பொலியைக் கேட்டிருக்கப் புரி தவமே. சிறுவடியின் சிலம்பொலியைக் கேட்டிருக்கப் புரி தவமே. முற்றிற்று.